நாற்பத்தி இரண்டாவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகோடு உரை சிந்தையும் மற்று அறிவற்று அறியாமையும் மற்றதுவே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரையாகும். குறியை தியானிக்கப்படுகின்ற பொருளை குறியாது குறித்து காலம் இடம் முதலியன இன்றி பிறவற்றை நினையாமல் அதனையே தியானித்து அறியும் நெறியை பசுஞான பாச ஞானங்களால் அன்றி பத்திஞானத்தால் அறியும் உண்மை வழியை தனி வேல் ஐ நிகழ்த்திடலும். ஒப்பற்ற வேலாயுதத்தை உடைய கடவுள் மௌனகுருவாய் வந்து உள்நின்று உணர்த்திய உடனே உலகோடு செறிவு அற்று உலகத்தாரோடு நெருங்கும் உறவு அற்று உரையற்று வாக்கும் அற்று சிந்தையும் அற்று நினைவும் அற்று அறிவற்று கட்டியறிகின்ற அறிவும் அற்று அறியாமையும் அற்றதுவே அறியாமையும் அடியுடன் நீங்கிவிட்டனவே என்பதாக அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கு.